எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ண எல்லாருமே உங்களோட எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டியை எப்படி செக் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து சொல்கிறேன்.
கூகுளில்.
கூகுளில் போயிட்டு எம்ப்ளாய்மெண்ட் சீனியாரிட்டி அப்படின்ட்டு சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ண உடனே ஃபஸ்ட்டே கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் வெப்சைட் வரும். ஜஸ்ட் அதை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே மாவட்ட வாரியாக எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? உங்கள் டிஸ்ட்ரிக் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? நான் எக்ஸாம்பிளுக்கு அரியலூர் அப்படின்றத ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு PDF வந்து டவுன்லோட் ஆகி ஓப்பன் ஆகும். இந்த மாதிரி தான் எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுமே வந்து இருக்கும். லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா போஸ்டிங் நேம் எல்லாம் இருக்கும். அதாவது என்னென்ன போஸ்டிங்லாம் இருக்குது பாருங்கள். Junior assistant, office assistant, record clerk, sweeper, night watchman, conductor, fitter, overseer, turner, wireman, இந்த மாதிரி டிஸ்ட்ரிக் வைஸ் வந்து வேரி ஆகும். அதே மாதிரி மேலே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எந்தெந்த கம்யூனிட்டிக்கெல்லாம் அவைலபிளாக இருக்கோ அதனோட டேட்டுமே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். எந்த இயர்லேருந்து எந்த இயர் வரலும் பதிவு பண்ணியிருக்கணும் அப்படின்றது. இந்த மாதிரி வந்து யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் யாருக்காச்சும் எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு பண்ணணும் இல்லை வந்து ரினியூவல் பண்ணணும்னா டிஸ்கிரிப்ஷனில் WhatsApp நம்பர் இருக்குது. நீங்கள் எனக்கு தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். இந்த இன்ஃபர்மேஷனை மஸ்ட்டாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயுமே தெரியப்படுத்துங்க.